அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சந்தோஷமான மூடில் ஒரு சின்ன கதையை கேட்கலாம். மதுரையில் ஒத்தக்கடையில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பேர் நாராயணசாமி. அவன் படிக்கிற கிளாஸில் மிக மிக முட்டாள் பையனாக இருந்தானான் நாராயணசாமி. படிப்பில் எல்லாருக்கும் பின்னால் இருந்தாலும் அவனோட அடிமுட்டாள்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் இருந்தது. அதை சகிக்க முடியாத ஹெட்மாஸ்டர் வந்து T C கொடுத்து அவனை ஸ்கூலை விட்டே வெளியேற்றிட்டார். சங்கடத்தோடு அவனோட அம்மா ஒத்தக்கடையிலேருந்து வீட்டை காலி பண்ணி சென்னையில் குடியேறி அங்கே உள்ள ஒரு ஸ்கூலில் அவனை சேர்த்தாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் பழைய ஹெட்மாஸ்டர் இதய வாழ்வு சிகிச்சைக்காக சென்னைக்கு வராராம். எல்லா டாக்டரும் பரிசித்தார்கள். அவர்களும் கூறினார்கள், நீங்கள் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, இந்த நிலையில் ஆப்ரேஷன் வெற்றிகரமான ஒரே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தான் டாக்டர் தான் இருக்கிறாரு, அவரால் மட்டுமே இதை செய்ய முடியும். அதன்படியே ஆப்ரேஷனும் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. ஹெட்மாஸ்டரை வென்டிலேட்டருக்கு மாற்றினார்கள். ஹெட்மாஸ்டர் மெதுவாக கண்களை திறந்து பார்த்தார். எதிரே அழகான இளவயது டாக்டர் அவருக்கு முன்னால் தன் உயிரை காப்பாற்றிய காப்பாற்றிய டாக்டருக்கு நன்றி கூற முயற்சி செய்தார் ஹெட்மாஸ்டர். ஒரு சிறு புன்சிரிப்புடன் டாக்டர் ஹெட்மாஸ்டரின் நெற்றியில் வருடும்போது ஹெட்மாஸ்டரின் முகம் அதிர்ச்சியில் வெளிறியது. என்னவோ சொல்வதற்காக முயற்சி செய்து கையை தூக்கினாலும் உயர்ந்த கை விழுந்தது. கண்கள் நிரந்தரமாக மூடியது. திடீரென்று என்ன நடந்தது என்று தெரியாமல் அதிர்ச்சி அடைந்த டாக்டர் திரும்பி பார்த்தபோது வென்டிலேட்டரோட பின்னை புடுங்கி வேக்யூம் கிளீனரை பிளக்கில் சொருகி அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார் நம்முடைய நாராயணசாமி. அவன் இப்போது அங்கே கிளீனராக வேலை செய்கிறான். ரொம்ப சாரி, அந்த இளவயது டாக்டர் தான் நாராயணசாமியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் டிவியில் நிறைய சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாராயணசாமி எப்போவும் நாராயணசாமி தான். என்னங்க என்ஜாய் பண்ணீங்களா? உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, சந்தோஷமாக இருங்க. லைஃப்பில் எப்போயுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க. எப்போயுமே சிரிப்பு வந்து பல வியாதிகளை குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதனால் சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஆனந்தமாக இருங்க. வாழ்க வளமுடன்.